أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
மேலப்பாளையத்திலிருந்து ஹாஜா என்ற சகோதரர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, என்னுடைய ஆசை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளிபரப்பாகக்கூடிய T N T J தொலைக்காட்சி எப்பொழுது வரும், அதற்கு எதுவும் முயற்சி நடக்கிறதா தெரிவிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தௌஹீத் ஜமாத்துடைய செய்திகள் நிகழ்ச்சிகள் வர்ற மாதிரியான ஒரு தொலைக்காட்சி ஒன்று ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. இது நம்முடைய சகோதரர்கள் பலருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, ஒரு ஆர்வம். நம்முடைய கருத்துக்களை சொல்றதுக்கு சுதந்திரமா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எந்த தடையும் இல்லாம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கலாம். இது பல வருடங்களாக மக்களுடைய உள்ளத்துல ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கேள்விதான் அவர் கேட்டிருக்கிறாரு. இதுக்காக இதற்கு முன்னாடி நம்ம சில முயற்சிகளை எடுத்தோம். ஆனா அந்த நிகழ்ச்சி தயாரிப்புல இருந்து அதை ஒளிபரப்புறது, மக்களிடத்துல கொண்டு போய் கிடைக்க செய்வது, எல்லா விஷயங்கள்லையும் சில சில தடங்கள் இருக்கிறது. அந்த தடங்களை எல்லாம் தாண்டி செல்வது சாத்தியம் இல்லை என்கிற காரணத்தினால முயற்சிகளை எடுத்து பரிசீலிச்சு அதை அப்படியே நாம தொடராமல் விட்டு கொண்டிருக்கிறோம். மீண்டும் அதற்குரிய வாய்ப்பு சிந்தனை இருக்கிறது. சிந்தனை மட்டத்துல நமக்கு அது மாதிரி ஒண்ணு தேவை, ஒண்ணு உருவாக்கணும் அப்படிங்கிறத வந்து சிந்தனை ரீதியில நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதை நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய காலமும் சூழலும் அமையும் பொழுது அதற்குரிய ஏற்பாடுகளை தௌஹீத் ஜமாத் செய்து தரும் இன்ஷா அல்லாஹ்.